சிலர் இங்கே எது திராவிட மாடல் என்று கேட்கிறார்கள். சாமானிய மக்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இருக்கிற காசை எடுத்துக்கிட்டா அது மோடி மாடல். சாமானிய பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை தந்தால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல். ஆளுநர் பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்கினால் அது சில அடிமைகளின் மாடல். சட்டத்தின் துணை கொண்டு ஆளுநரையே அலறவிட்டால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல். அமலாக்கத்துறையை ஏவி விட்டு எதிர்க்கட்சிகளை மிரட்டினால் அது மோடி மாடல். அமலாக்கத்துறை அலுவலகத்திலேயே விடிய விடிய சோதனை நடத்தினால் அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மாடல்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா.
இந்த மாபெரும் இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் நடைபெறும் என்று அறிவித்தவுடன் ஊடகங்களில் ஒரு செய்தி பேசுபொருளானது. ஏன் இந்த மாநாடு சேலத்தில் நடைபெறுகிறது என்ற கேள்வி எழுப்பினார்கள். சேலத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் ஒரு நீண்ட நெடிய வரலாற்று தொடர்பு உண்டு. 1971ஆம் ஆண்டு சேலத்தில் தந்தை பெரியார் ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் பேரணியை நடத்துகிறார். 1971இல் தந்தை பெரியார் அந்த பேரணியை நடத்திய பிறகு ஒரு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறாது என்று சிலர் அவதூறுகளை பரப்பினார்கள். பெரியார் பேரணி நடத்திய காரணத்தினால் திமுக வெற்றி பெறவே செய்யாது என்று பலரும் அவதூறுகளை பரப்பிய பொழுது அந்த அவதூறுகளை அடித்து நொறுக்கி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை 184 இடங்களில் வெற்றி பெற்று திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை நிகழ்த்தி காட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு அதே சேலத்தில் அன்றைக்கு பெரியார் பேரணி நடத்தினார். இன்றைக்கு பெரியாரின் பேரன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் மாபெரும் இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகிறார். பெரியார் பேரணி நடத்தினார். சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்று தந்தார். பெரியாரின் பேரன் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றியை நம்முடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞரின் அன்பு மகன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெற்றுத்தரப் போகிறார். நீட் விலக்கு நம் இலக்கு என்று ஒரு பெரும் பயணத்தை தொடங்கினார் நம்முடைய இளைஞரணி செயலாளர். 50 லட்சம் கையெழுத்துக்கள் பெறுவது இலக்கு என்று நிர்ணயித்திருந்தார். ஆனால் 85 லட்சம் கையெழுத்துக்களை பெற்று நம்முடைய எதிர்ப்பை மிக வலுவாக பதிவு செய்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலும் தமிழ்நாடு நிச்சயம் வெல்லும், நீட் விலக்கை நாம் நிச்சயம் பெற்றிடுவோம் என்பதற்கு கட்டியம் கூறும் விதமாக இதோ இந்த நீட் விலக்கு கையெழுத்துகள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தருணம் இது.
சிலர் இங்கே எது திராவிட மாடல் என்று கேட்கிறார்கள். சாப்பாட்டில் முட்டை கொடுத்து நன்றாக படி என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் கலைஞரின் மாடல். நீட் மார்க்ல நீங்க முட்டை வாங்கினாலும் பரவாயில்ல, டாக்டர் ஆகலாம்னு சொன்னா அது மோடியினுடைய மாடல். மணிப்பூர்ல பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டதை பற்றி வாயே திறக்காமல் இருந்தால் அது மோடி மாடல். ஆனால் சொந்த கட்சிக்காரராக இருந்தாலும் பெண்களை கண்ணிய குறைவாக பேசினால் கைது செய்து சிறையில் அடைப்பேன் என்று சொல்வது நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினினுடைய மாடல். சாமானிய மக்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இருக்கிற காசை எடுத்துக்கிட்டா அது மோடி மாடல். சாமானிய பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை தந்தால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல். மழை நீர் வடிந்த பிறகு டெம்போ டிராவலர்ல வந்து வாக்கு கேட்டால் அது அதிமுக மாடல். மழை பெய்கின்ற பொழுதே களத்தில் நின்றால் அதுதான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மாடல். ஆளுநர் பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்கினால் அது சில அடிமைகளின் மாடல். சட்டத்தின் துணை கொண்டு ஆளுநரையே அலறவிட்டால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மாடல். நிறைவாக ஒன்றை சொல்லுகிறேன். அமலாக்கத்துறையை ஏவிவிட்டு எதிர்க்கட்சிகளை மிரட்டினால் அது மோடி மாடல். அமலாக்கத்துறை அலுவலகத்திலேயே விடிய விடிய சோதனை நடத்தினால் அதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் மாடல். திராவிட மாடலின் நாயகன், தமிழகத்தின் கிழக்கு திசை மதவாதிகளின் சிம்ம சொப்பனம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதோ மாநாட்டு எழுச்சுரை ஆற்ற வருகிறார். அவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், இளைஞரணி செயலாளர். இதோ உங்களின் பலத்த கரவொலியின் வாயிலாக கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களை மாநாட்டு விழா சிறப்பு பேருரை ஆற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கிறதுனால என்ன செய்யறாங்க? கட்சிகளை உடைக்கிறது, எம்எல்ஏக்கள் இழுக்கிறது, ஆளுநர்கள் மூலமா குறுக்கு வழியில ஆட்சி நடத்த பார்க்கிறது. சொல்ல போனா பாஜகவுக்கு வேட்டு வைக்க வேற யாரும் வேணாம், ஆளுநர்களே போதும். அவங்க அந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அமைக்கும் ஆட்சி ஒற்றை கட்சி ஆட்சியா இருக்காது, சர்வாதிகார ஆட்சியா இருக்காது, கூட்டாட்சியாக இருக்கும். மாநிலங்களை மதிக்கிற ஆட்சியாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்கும். இந்தியாவை அனைத்து வகையிலும் முன்னேறக்கூடிய ஆட்சியாக இருக்கும். அதுக்கான பணி நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பணி தொடக்கமா? சேலம் மாநாட்டுக்கு முன்பே 3 குழுக்கள் அமைச்சிட்டோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த TR Balu தலைமையில் ஒரு குழுவும், தேர்தல் அறிக்கையை தயாரிக்க என்னுடைய அருமை தங்கை கனிமொழி தலைமையில் ஒரு குழுவும், தேர்தல் பணிகளை முழுமையாக கண்காணித்து ஒருங்கிணைக்க நேரு, வேலு, பாரதி, தங்கம் தென்னரசு, தம்பி உதயநிதி என 5 பேர் கொண்ட ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. ஐவர் குழுவும் 40 தொகுதிகளிலும் பணியாற்ற உள்ள நிர்வாகிகளை அழைத்து வெற்றிக்கான வியூகத்தை தருவாங்க. அறிக்கை தயாரிக்க குழு முக்கிய நகரங்களுக்கு வந்து முக்கிய நகரங்களுக்கு சென்று மக்கள் கருத்துக்களை கேட்பாங்க. கூட்டணி பற்றியும் யார் வேட்பாளர் என்பது பற்றியும் தலைமையின் கையில் விட்டுடுங்க, அதை நாங்க பார்த்துக்கிறோம். வெற்றி பெறுபவரே வேட்பாளர் என்று முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். யார் வேட்பாளர்னு நீங்க போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். யார் வெற்றி பெற போறாங்களோ அவங்க தான் வேட்பாளர், இது உறுதி. பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான நிர்வாகிகள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். 40 நமதே, நாடு நமதே என நாளை முதல் புறப்படுங்கள். வருகின்ற 3 மாத காலம் நீங்கள் உழைக்கும் உழைப்பில் தான் இந்தியாவினுடைய அடுத்த 5 ஆண்டு எதிர்காலம் அடங்கியிருக்கு. உங்கள் உழைப்பை முழுமையாக வழங்குங்கள். நம் அனைவரின் ஒற்றை நோக்கம் இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்பது, இந்தியாவை வெல்வது. இதுதான் சேலம் மண்ணில் நின்று இந்த நாட்டுக்கு நாம் சொல்லும் செய்தி. என் உயிரினும் மேலான இளைஞரணி தம்பிமார்களே, உதயநிதி மட்டுமல்ல, நீங்கள் அனைவருமே என்னுடைய மகன்தான். உங்கள் ஒவ்வொருவரையும் என் மகனாக, கழகத்தின் கொள்கை வாரிசுகளாகத்தான் பார்க்கிறேன். உங்கள் அனைவரையும் இங்கிருந்தபடியே அரவணைத்து அணைத்துக் கொள்கிறேன். உங்களால் நான் இப்போது லட்சம் பேரின் சக்தியை பெற்றுவிட்டேன். சேலத்தில் சூளுரைப்போம், சேர்ந்து எழுவோம், இந்தியா கூட்டணி வெல்லட்டும், அதனை காலம் சொல்லட்டும். நாடும் நமதே, 40 நமதே. நன்றி, வணக்கம் என்று சொல்வதற்கு முன்னால் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் பொறுமையாக, மெதுவாக, அமைதியாக, அவசரமில்லாமல் பத்திரமாக அவர்கள் ஊர்களுக்கு, அவர்கள் வீடுகளுக்கு போய் சேர வேண்டும். இந்த செய்தி நாளை காலை எங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டும். அதைத்தான் உங்கள் கால் பணிந்து பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞரணி மாநாட்டினை தொகுத்து வழங்கிய திரு senthilvel அவர்களுக்கு கழக இளைஞரணியின் செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.